கடவுளை ஒருத்தர் கும்பிடுறார், கடவுளை வழிபடுறார்னா அது அவருடைய நிலைப்பாடு, அவருடைய நிலைப்பாடு. அதை இன்னொருத்தர் வந்து போய் நீ தப்பு பண்ற, நீ சாமியை கும்பிடக்கூடாதுன்னு சொல்றது நியாயம் அல்லன்னு நமக்கு நல்லாவே தெரியும். கிட்டத்தட்ட இதைத்தான் சத்தி நாயனார் வலியுறுத்துகிறார். இந்த நாயனார் தனது கடைசி காலம் வரை இப்படிதான் வாழ்ந்தார், இப்படிதான் வாழ்ந்தார் அவர். இவருடைய குரு பூஜை வந்து ஐப்பசி மாசத்துல பூச நட்சத்திரத்தன்னைக்கு நடக்கும். இந்த இவர் பிறந்த வரிஞ்சையூர் சிவன் கோவில்ல இவருக்கு ஒரு தனி சந்நிதி இருக்கு. எந்த சிவன் கோவிலுக்கு போனாலுமே, பெரிய பெரிய சிவன் கோவில்களுக்கு நீங்கள்லாம் போறீங்க அப்படின்னா அந்த சிவனை தரிசனம் பண்ணிட்டு அந்த சிவனுடைய பிரகாரத்தை வலம் வருகிற போது பெரும்பாலான பெரிய கோவில்களில் அறுபத்தி மூன்று nayanmargal சந்நிதிகள் இருக்கும். இந்த நாயன்மார்களை பார்த்து தரிசனம் பண்ணி அவர்களது பெயர்களை நமக்குள்ள உள்ள வாங்கினாலே நமக்கு ஓரளவு பக்தி வரும். இதை தாண்டி இந்த நாயன்மார்களது சரித்திரத்தை நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா எப்படியெல்லாம் சிவனது அருளை பெற்று வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்மால புரிஞ்சுக்க முடியும்.